வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சி குறித்து திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு காணொளி என்பது தற்போதைய அரசியல் களத்துல பெருமளவு பேசப்படக்கூடிய ஒரு விவாத பொருளை ஏற்படுத்தியிருக்கு. என்னன்னாக்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்துல நிறைவடைந்து விட்டு அதற்கான ரிசல்ட் எப்போ வரும், யார் வெற்றி தோல்வி என்பது குறித்த அந்த அறிவிப்பு தேதியான ஜூன் நான்கு எப்போது வரும்னு சொல்லிட்டு எல்லோரும் ஒரு புறம் வந்து பெரிய அளவுல எதிர்பார்த்துட்டு இருக்கிற, மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி அமையும்னு சொல்லிட்டு பெருமளவுல ஒரு எதிர்பார்ப்பு என்பது தமிழகத்தினுடைய அரசியல் களத்துல கூடியிருக்கிறதா சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். இதனை மையப்படுத்தி தான் திரு ரங்கராஜ் பாண்டே அவர்களும் இந்த காணொலியை வெளியிட்டிருக்கிறார். அதுல அவர் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னாக்க, இருபத்தி ஆறுல பாமக பாஜக கூட்டணி என்பது மிகப்பெரிய மாற்றா ஏற்படும், திராவிட கட்சிகளுக்கு மிகப்பெரிய சவாலா இருப்பாங்க. யார் தலைவர் என்பதை விட இந்த கூட்டணி பிற தலைவர்களை வந்து அதிர்ச்சிக்கு உள்ளாகும் சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். சரி, எல்லாருக்குமே ஒரு கேள்வி எழும். ஆண்டாண்டு காலமா ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை பாமக பாஜகவினுடைய கூட்டணியால வீழ்த்த முடியுமா, அவர்கள் வந்து ஆட்சி பீடத்தில் அமர்வதற்கான வாய்ப்பு இருக்குதான்னு சொல்லிட்டு இந்த கேள்வி என்பது எழத் தொடங்கி இருக்கின்றது. அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதான்னு சொல்லிட்டு ஆராய்ந்து பார்க்கக்குள்ள தெரியுது, மிகப்பெரிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, இருபத்தாறு தேர்தலுக்கு செல்வதற்கு முன்பாக இருபத்தி ஒன்னு தேர்தலை நம்ம பார்க்க வேண்டிய சூழல் இருக்கின்றது. இருபத்தி ஒன்னு தேர்தல்ல திமுக, விசிக, இதர பிற கட்சிகள் எல்லாமே கூட்டணியோடு களத்தை சந்திச்சாங்க. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னாக்கா, அதுக்கு எதிர்புறமா இருந்த மூன்று முக்கிய கட்சிகள் பாஜக, பாமக, அதிமுக மூணும் கூட்டணியோடு இணைந்து திமுகவை எதிர்கொண்டது. அதன் வாயிலாக பாமகவினுடைய பெரிய சப்போர்ட் வந்து அதிமுகவுக்கு இருந்ததுனால வட மாவட்டங்கள்ல முப்பத்தாறு எம்எல்ஏக்களை பெறுவதற்கு அவர்களுக்கு வழிவகை செய்தது. ஆனா திமுகவினுடைய கூட்டணி இதுவரைக்குமே பிரியாம தொடர்ந்து இருபத்தி நாலையுமே சந்திச்சிருக்கிறாங்க. சோ அவங்களுக்கு பெரிய அளவுல பிளஸ் பாயிண்ட் இந்த தேர்தல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் then அதிமுகவுடைய கூட்டணியில இருந்த பாஜகவும் பாமகவும் பிரிஞ்சிட்டாங்க. பிரிஞ்சு பாமக, பாஜக இன்னும் இதர பிற பல்வேறு கட்சிகளோடு ஒன்றிணைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்தி இந்த தேர்தலை சந்திச்சிருக்கிறாங்க. அதிமுக தனித்து விடப்பட்டிருக்கின்றது அரசியல் களத்தை. அப்ப இருபத்தி ஆறினுடைய வியூகத்தை இப்பவே நம்மளால வந்து ஓரளவுக்கு கன்சிடர் பண்ண முடியும். இந்த இருபத்தி நாலு நடந்து முடிந்திருக்கக்கூடிய தேர்தலை அடிப்படையாக வைத்து என்ன அப்படின்னாக்க, திமுகவிற்கான பலம் பெரிய அளவுக்கு குறையல. ஆனா அதிமுகவுக்கான பலம் என்பது பாமக இல்லாததுனால பெருமளவுல குறைஞ்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னாக்க, வாக்கு சதவீதமும் அவர்கள் வெற்றி பெறக்கூடிய தொகுதி முற்றிலுமா குறைஞ்சிருக்குதுன்னு சொல்றாங்க அதே அரசியல் விமர்சகர்கள். சோ இதெல்லாமே ஓவராலா கன்சிடர் பண்ணிட்டு பார்த்தோம்னா இருபத்தாறுக்கு ஒரு விஷயத்துக்கு நம்ம போயிடலாம். இருபத்தாறுக்கான வியூகம் என்ன என்பதை நாம இப்பவே வந்து யூகிக்க முடிகின்றது. இருபத்தி ஆறுல பாஜக பாமகவினுடைய கூட்டணி இணைவு என்பது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்ததான் போகுது. பலரும் சொன்னாங்க, பாமக வந்து தவறு செய்து விட்டது, பாமக வந்து பாஜக கூட கூட்டணியை வச்சிருக்க கூடாது, பாமக வந்து அதிமுக கூட கூட்டணி போயிருந்தா அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு என்பது பெரிய அளவுல உண்டுன்னு சொல்லிட்டு அதுல பல்வேறு மாற்று கருத்துகள் இருந்தாலுமே கூட இந்த கூட்டணியினுடைய இணைவு என்பது இருபத்தி நாலு கிடையாது இலக்கு, இருபத்தி ஆறு தான் இலக்கு. இது அழுத்தமா ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்லியிருக்கிறார். இருபத்தி நாலுல இந்த கூட்டணி வந்து பெரிய அளவுல ரெஃப்ளெக்ட் ஆகாதுன்னு எல்லாருமே நினைச்சாங்க. ஆனா இந்த கூட்டணியுடைய வாக்கு சதவீதம் நிச்சயமா உயரதான் போகுது. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலுமே தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் நிறுத்தக்கூடிய அளவிற்கு இந்த கூட்டணியினுடைய வாக்கு சதவீதம் என்பது எல்லோருக்குமே நம்பிக்கை ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்கிறார். அதோடைய ஃபேக்சுவலைஸ் அனலைஸ் பண்ணி பார்க்கக்குள்ளவே நமக்கு அதுதான் தோணுது. என்னன்னா, எதிர்தரப்புல இருக்கக்கூடிய எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய பலம் என்பது பெரிய அளவுல குன்றியிருக்கின்றது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட ஓபிஎஸ் இல்ல, டிடிவி தினகரன் இல்ல, மேலும் வந்து தென் மாவட்டத்தை சார்ந்திருக்கக்கூடிய பலருடைய வாக்காக இருக்கக்கூடிய அந்த சமுதாய மக்களுடைய ஆதரவு கிடையாது. வட மாவட்டங்கள்ல இவங்க வந்து பாமக எப்ப கூட்டணி விட்டு வெளி வந்ததோ அதுக்கப்புறம் அமைதியா இருந்தா கூட அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வந்திருக்கும். சோ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, போகக்கூடிய எல்லா இடத்துலயும் பாமக விமர்சனம் பண்றதை வந்து மக்கள் பார்த்ததும் மக்களுக்குமே ஒரு எதிர்ப்பு வந்துருச்சு. என்னடா அது கூட்டணி விட்டு வெளில போயிட்டாங்கன்றதுக்காக அவங்களை வந்து எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்களே, அப்ப இவங்க வந்து அந்த கூட்டணிக்காக தான் நம்ம மீது பாசம் உள்ளவர் கூட அந்த இடஒதுக்கீடாக கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அங்கேயுமே அவருக்கு மைனஸ் பாயிண்டா மாறுது. சோ அதிமுக தனித்து விடப்பட்ட ஒரு கட்சியாக அரசியல் களத்துல காணப்படுகிறது. அப்பதான் பாமக பாஜகவினுடைய அந்த வியூகம் பலிக்கக்கூடிய ஒரு சூழல் இங்க உருவாகிறதா நம்மளால சொல்ல முடியும். நீங்க யோசிச்சு பாருங்க, இருபத்தி ஆறு தேர்தல், இந்த இருபத்தி ஆறு தேர்தல்ல பாட்டாளி மக்கள் கட்சி தற்போது எடுத்திருக்கக்கூடிய பெரிய வியூகம் என்ன அப்படின்னாக்க, டோட்டலா அறுபதுல இருந்து எழுபது தொகுதியை குறி வைக்கிறாங்க. எஞ்சி இருக்கக்கூடிய தொகுதியெல்லாம் பாஜக கூட்டணி கட்சிகள் எல்லாமே அந்த தொகுதியில அவர்கள் நிற்பதற்கான ஆஹ் இடத்தை இப்போவே சூஸ் பண்ண தொடங்கி இருக்கிறாங்க. இதுல நம்மள பலருக்கும் தெரியாத இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, பாமக அரசியல் கணக்கை இன்னைக்கு தொடங்கல, கிட்டத்தட்ட ஒரு வருஷமாவே தொடங்கி இருக்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி தான் திரு அன்புமணி அவர்கள் இருபத்தி நாலு செமிஃபைனல், இருபத்தி ஆறு தான் ஃபைனல் சொல்லியிருக்கிறார். இது பலருக்கும் ஒரு உற்சாகம் ஊட்டக்கூடிய வார்த்தையாக, ஒரு மோட்டிவேஷனா இருந்திருக்கும். ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வியூகத்தை ஆராய்ந்து பார்க்கக்குள்ளதான் பல்வேறு கூடுதல் தகவல்லாம் வந்தது. சாதிவாரி கணக்கெடுப்பு என்கிற ஒரு விடயத்தை இது வரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த ஒரு அரசியல் கட்சியுமே பெருமளவுல பேசல. ஆனா பாமக பேசுறாங்க. அப்பதான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டிய ஒரு கருத்தரங்கம் கூட்டத்தையுமே நடத்துறாங்க பாமக. அது பல்வேறு முக்கிய பகுதிகள், கோயம்புத்தூர்ல நடத்திருக்கிறாங்க, சேலத்துல நடத்துறாங்க, சிதம்பரத்துல நடத்துறாங்க, தென் மாவட்டங்கள்ல நடத்துறாங்க, மதுரையில முக்கியமா நடத்திருக்கிறாங்க. அப்ப இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பிளஸ்ஸா எது அமைஞ்சிருக்குதுன்னா, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், மீனவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், யாதவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இன்னும் பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்கள், முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஆதரவு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துற விடயத்திலேயே பெருமளவுல கூடியிருக்குது. அந்த கூட்டத்துல அந்த கருத்தரங்களை பேசுனவங்களுடைய பலருடைய பேச்சு என்னவா இருந்ததுன்னா, எப்போதும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் அந்த கட்சிக்கும் நாங்க வந்து துணையா இருப்போம்னு சொல்லிட்டு அது குறிப்பிட்டு தென் மாவட்டங்கள் முக்குலத்தோர், முத்தரையர், தேவேந்திர குலவேளாளர்கள் எல்லாமே சொன்னாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கக்குள்ளதான் இந்த வியூகத்தை அப்போதே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கை விதைக்கும் விதமாக தொடங்கிடுச்சுன்னு சொல்லிட்டு நமக்கு அறிய முடியும். இப்ப இருபத்தி ஆறு தேர்தல்ல இந்த அறுபது எழுபது தொகுதி சொல்றோம். இதுல வன்னியர்கள் நூத்தி இருபத்தி ரெண்டு தொகுதியில பெரும்பான்மையா இருக்கிறதா சொல்லுது ஒரு ஆய்வு. அப்ப எழுபது தொகுதியை கணக்கிட்டு பாமக நிக்குது, ஒரு நூறு தொகுதியில வந்து பாஜக நிக்குது, மீதம் இருக்கக்கூடிய ஒரு அறுபது அறுபத்தி நாலு தொகுதியில பிற கட்சிகள் எல்லாமே கூட்டணி கட்சிகள் எல்லாமே நிக்கிறாங்கன்னா இவங்களுடைய வெற்றி வாய்ப்பு ஈஸியா அச்சீவ் பண்ண முடியும்ன்றாங்க களத்துல இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை மக்கள். அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, எழுபது தொகுதியில பாமக நிக்கிறாங்கன்னு வைங்க, அதற்கான செயல்பாடு செயல் திட்டத்தை தற்போதிலிருந்தே முனைய போகிறார்கள், தற்போதிலிருந்தே முனைய போகிறார்கள். அதனாலதான் பத்து நாடாளுமன்ற தொகுதியை கேட்டு வாங்கியிருக்கிறாங்க. இந்த பத்து நாடாளுமன்ற தொகுதியில நம்ம திண்டுக்கல் திண்டுக்கல் வந்து ஒரு புறம் இருக்க, எஞ்சிருக்கக்கூடிய ஒன்பது தொகுதியில திண்டுக்கல்லும் வன்னிய சமுதாயத்தினுடைய வாக்கு பிற சமுதாயத்தினுடைய வாக்கு பாமகவுக்கு இருக்கு. சோ இன்னும் கூடுதலான இரண்டு நாடாளுமன்ற தொகுதியை தேர்ந்தெடுத்து பனிரெண்டு நாடாளுமன்ற தொகுதியில ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்கு குறைஞ்சபட்சம் நாலு சட்டமன்ற தொகுதின்னு வைப்போம், அதிகபட்சம் ஆறு இருக்குது. நாலுன்னு வச்சா கூட இந்த பன்னெண்டு நாடாளுமன்ற தொகுதியில குறைஞ்சபட்சம் அறுபது வருது. இந்த அறுபது தொகுதி என்ன பண்றாங்க அப்படின்னா சட்டமன்ற தொகுதியா கன்வெர்ட் பண்றாங்க இல்லையா? அந்த சட்டமன்ற தொகுதிகளுக்கு முன்னதாகவே வேட்பாளர்கள் அறிமுகம் செய்ய போறாங்க. அறிமுகம் செஞ்சு அவர்களுக்கான பணியை, மக்களுக்கான தேவைகளை எல்லாத்தையுமே உடனே வந்து கட்டமைப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றது பாமக. அதே போல பாஜக என்ன பண்றாங்க, பாமகவினுடைய பலம் பொருந்திருக்கக்கூடிய தொகுதியில அவங்களுக்கான சப்போர்ட்டும் பாஜகவுக்கு தேவையான சப்போர்ட்டை பாமக கிட்டயுமே வாங்குறாங்க. சோ இவர்களுக்குள்ளான ஒரு நியூட்ரல் அஜெண்டா என்ன, ஓபிஎஸ் அவர்களா இருக்கட்டும், தினகரன் அவர்களா இருக்கட்டும், அடுத்து திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள், இவங்களுடைய நியூட்ரல் அஜெண்டா என்ன அப்படின்னா, நானா நீயான்றத இந்த கூட்டணிக்குள்ள நம்ம முந்திக்க வேண்டாம். நமக்கு யார் எதிரி அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. திமுக அதிமுக நமக்கான எதிரி. சோ அவங்கள நாம டிஃபீட் பண்ணணும்னா முதல்ல நாம ஒண்ணு சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கூட்டணியை இருபத்தி நாலுல வகுத்திருக்குது பாமக பாஜக. சோ இவங்க வகுத்திருக்கக்கூடிய இந்த வியூகம் என்பது சரியாக அமைந்தால் அதிமுக இருபத்தாறுல மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும். திமுகவினுடைய அவங்களுடைய அந்த எலெக்ஷன் டைம் அந்த வெற்றி என்பது பாஜக பாமகவால் நிர்ணயிக்கப்படக்கூடிய சூழல் தமிழ்நாட்டுல உருவாகும். அப்பேற்பட்ட வியூகத்தை எடுத்திருக்குது பாஜக பாமக. இப்போ கூட்டணியினுடைய இணைவு என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதிமுகவை சார்ந்த வன்னியர்கள் என்ன சொன்னாங்க, அதிமுகவுக்கு வரல, எடப்பாடி இடஒதுக்கீடு கொடுத்தவருக்கு ஐயா துரோகம் பண்ணிட்டாரு. அது கிடையாது. இந்த வன்னியர்களுக்கு எடப்பாடி தான் துரோகம் பண்ணியிருக்கிறார்.
பாமகவை ஒரு கேடய பொருளை எடப்பாடி இத்தனை ஆண்டு காலமா பயன்படுத்திட்டு வந்திருக்கிறார். இல்லைன்னா தேர்தலுக்கு முன்பாகவே அவங்க வேட்புமனுலாம் தாக்கல் பண்றதுக்கு முன்பாகவே அந்த நாள் வரைக்கும் விசிக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கன்றதுதான் நிதர்சனமான உண்மை. சோ லாஸ்ட் கான்க்ளூஷன் என்னன்னா, பாஜக பாமக கூட்டணியினுடைய இணைவு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தமிழகத்தினுடைய அரசியல்ல ஏற்படுத்ததான் போகுது. மூத்த பத்திரிகையாளர்கள் பலரும் இதை சொல்ல தொடங்கிட்டாங்க. இப்ப ரங்கராஜ் பாண்டே சொல்லியிருக்கிறாரு, ரவீந்திரன் துரைசாமி சொல்லியிருக்கிறாரு, இன்னும் எண்ணற்ற பல்வேறு பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதனுடைய அனலைசிஸ் தெளிவா தெரியும் இல்லையா? இதையெல்லாம் அடிப்படையாக வைத்து இந்த எதிர்வரக்கூடிய தேர்தலை சந்திப்பதற்கான மிகப்பெரிய வியூகங்கள் அமைக்கப்பட்டு இருக்கு. பாமக நிற்கக்கூடிய தொகுதி, கூட்டணி கட்சி தோழர்கள் நிற்கக்கூடிய அந்த தொகுதிகள் எல்லாமே செலக்டிவ் கான்ஸ்டிடியூஷன்சியா இருக்க போகுது, தேர்ந்தெடுக்கப்பட்ட தொகுதிகளா இருக்க போது. அந்த தொகுதியில தங்களுடைய பலத்தை நிரூபிப்பதற்காக, தங்களினுடைய அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிப்பதற்கான பல்வேறு செயல்பாடுகளை இப்போதே தொடங்கிவிட்டார்கள். நிச்சயமா ஒரு பெரிய மாற்றம் இங்க வேண்டும். ஏன்னா இத்தனை ஆண்டு காலமா அவர்கள் ஆண்டு எந்தவித ஒரு மாற்றமும் இங்க ஏற்படவில்லை. ஸோ ஒரு ஆல்டர்னேட்டிவ் சேஞ்ச் இருந்தா மட்டும்தான் நாம அப்டேட் ஆக முடியும், நாம மேல போக முடியும்ன்றத மக்கள் உணரணும். இந்த கூட்டணி பாமகவினுடைய ஒரு பெரிய தலைமையிலான ஒரு பெரிய மாற்றத்திற்கான ஒரு கூட்டணியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைய போகிறது. அதற்கான பணிகளை பாமக பாஜக கூட்டணி கட்சியினர் தொடங்கிவிட்டார்கள். அவர்களின் மீதான நம்பிக்கையை, அவர்களுடைய செயல்பாடுகளை மக்கள் இன்றைய தினத்திலிருந்து உணர்ந்து இருபத்தாறில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.